இதே போல தாங்க நம்ம பாடியும் டெய்லி நீங்க பண்ற வேலையினால எல்லா கழிவும் வெளியில போகாது. ஸோ உடம்புல அங்க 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 மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லா இடத்துலையும் இந்த அழுக்கெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். நீங்க சாப்பிட்ற உணவுல அது ஜீரண மண்டலத்துக்கே நிறைய சக்தியை செலவு பண்றதுனால அதுக்கு சக்தி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ உதாரணத்துக்கு, இப்போ டெய்லி நீங்க சாப்பிட்டு உங்களுக்கு கிடைக்கிற சக்தி வந்து ஒரு 500 யூனிட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே, ஒரு சிம்பிளா ஒரு உதாரணம். இப்போ உடம்புல அது வந்து அந்த 500 யூனிட்டை வச்சுட்டு டெய்லி நீங்க வீடு பெருக்கி துடைக்கிற செயலை அது செஞ்சிருது. ஸோ வெளியில இருக்கிற குப்பையெல்லாம் அதை அள்ளி அள்ளி போட்டுருது. ஆனால் அந்த மூளை முடுக்குல இருக்கிற அந்த குப்பையை நீங்க கிளீன் பண்ணணும்னா 500 யூனிட் எனர்ஜி பத்தாதுங்க. இப்போ எப்படி நீங்க பொங்கல் கிளீனிங்க்கு நீங்க ஒரு ஆள் மட்டும் கிளீன் பண்ண மாட்டீங்க, யாரையாவது ஹையர் பண்ணுவீங்க. இல்லை வீட்டில் இருக்கிற உங்க பிள்ளைங்களை, அப்பா பொங்கல் கிளீனிங் நான் ஒத்த ஆளாக பண்ண முடியாது, நான் டயர்டாகி நான் படுத்துருவேன், ஒரு 4-5 பேர் சேர்ந்து எல்லாத்தையும் நம்ம கிளீன் பண்ணாதான் நம்ம வேலையை முடிக்க முடியும். அப்போ அவ்வளோ சக்தி இருந்தாதான் அந்த மூளை முடுக்கு, ஜன்னல், அந்த இடுக்கு எல்லாத்தையும் கிளீன் பண்ண முடியும்.